கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1818க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 4வது வசனம், சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார். சில வேளைகளில் நம்முடைய பார்வையில், நம்முடைய வாழ்க்கையில், தொழிலில் சோர்வு இருக்கலாம். நாம் பார்க்கிற பார்வைக்கும் தேவன் நம்மை பார்க்கிற பார்வைக்கும் வித்தியாசம் உண்டு. நாம் சில வேளைகளில் நம்முடைய காரியங்களை இருளாகவே பார்ப்போம். ஆனால் தேவனிடத்தில் வந்த பின்னாடி ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். சுற்றிலும் பார், சுற்றிலும் பார். இந்த பூமியை உண்டாக்கினவரை பார். பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறவரை பார். ஆகாயத்து நட்சத்திரங்களை, சூரியனை, சந்திரனை, எல்லா ஜீவன்களையும் உருவாக்கினவர், உண்டாக்கினவரை பார். அவைகளையெல்லாம் உருவாக்கினவர், எல்லா ஜீவன்களையும் வாழ வைக்கிறவர் உன்னை வாழ வைக்க மாட்டாரா? சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார். உன்னை தேடிதான் நான்கு பக்கங்களிலும் இருந்து ஆசீர்வாதம் வரப்போகிறது. நான்கு பக்கங்களிலும் இருந்து ஆசீர்வாதம் வரப்போகிறது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன் கண்களை ஏறெடுத்து பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனை, யார் யாருடைய கண்கள் இருளை பார்த்து கொண்டிருக்கிறதோ, உம்முடைய மகிமையை பெறாமல் இருக்கிறதோ, அவர்கள் எல்லாருக்குமான செய்தி, உன் கண்களை சுற்றிலும் நோக்கி பார். ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும். ஆசீர்வாதங்கள் உனக்காகவே வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், சகாயம் பண்ணுவார். உன் கண்களை சுற்றிலும் நோக்கி பார், சுற்றிலும் பார். அவையெல்லாம் உனக்கு சொந்தமாக போகிறது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.